கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு இந்த மாதம் டிசம்பர் மாதம் வந்தாச்சு. டிசம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. இது நம்ம மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த மாதிரி பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த அபிஜித் நட்சத்திரம் நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு வருது. ஆனா அதிகாலை வரதுனால இது உங்களுக்கு இன்னுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய டிசையர்ஸ், அதாவது உங்களுடைய ஒரே ஒரு நியாயமான கோரிக்கை, உங்களுக்கு என்ன இப்போ உடனே வேணும், ஒரு வேலை வேணும், வெற்றிக்கான ஒரு வழிபாடுனே சொல்லலாம். ஸோ அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னாலே வெற்றி தான். டிசம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5:21 மணிலிருந்து 5:45 நிமிடம் வரைக்கும் 24 நிமிடம் ரொம்ப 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 பவர்ஃபுல். மறக்காம இந்த 24 நிமிடம் ஒரு நாழிகை 2 அகல் விளக்கு நெய் விளக்கு ஏற்றி நீங்க வீட்டுல வச்சு பூ வச்சு தயவு செய்து சாமி கும்பிடுங்க, குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. ஸோ இதுக்குன்னு விதிமுறைகள்லாம் பெருசா கிடையாது. ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும் நீங்க வீட்டுல ஏத்தினா போதும். விளக்கு ஏற்ற ஏற்ற விதி மாறும். இது வந்து நிதர்சனமான உண்மை. எங்களுடைய வாத்தியார் ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் தான் அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி நம்மளுக்கு இந்த பூ உலகத்துல கலியுக மக்களுக்காக கொடுத்தது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.